வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது ஜாதி மதங்களை கடந்த ஆன்மீக பூமி நெல்லை என தமிழ்நாடு வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா ஸ்ரீ ஐயப்பா சேவா சங்கத்தின் 53வது ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற அன்னதான நிகழ்வை துவக்கி வைத்து அதிரடியாக பேட்டியளித்தார்.
திருநெல்வேலி மாவட்டம், தென் மாவட்டம் சாதிகளால் பிரிக்கப்பட்டு சாதி வெறிகள் நடக்குன்னு நினைக்காங்க. அதெல்லாம் தவறு. இன்னைக்கு சாதிகளை கடந்து இங்கு அனைத்து சமுதாயமும் எந்த மக்கள் மாலை அணிவித்து வந்தாலும் அவர்களுக்கு எந்த வேறுபாடும் இன்றி அனைவரும் அனைத்து சமுதாயத்தோட சப்போர்ட்டோட இந்த ஸ்ரீ தேவா ஐயப்ப தேவா சங்கம் வந்து வருட வருடம் மிக சிறப்பாக அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இதுதான் இது ஆன்மீக பூமி. இதை நெல்லையில் ஆளுகின்ற நெல்லையப்ப ரத வீதியில் ஸ்ரீ ஐயப்ப தேவா சங்கம் வந்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கு.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை டவுன் சுவாமி சந்நிதி தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பா சேவா சங்கத்தின் 53வது ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் முக்கிய நிகழ்வாக திருநெல்வேலி வழியாக சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு அன்னதான நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் துவக்கமாக அலங்கரிக்கப்பட்ட ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்த பூஜையில் தமிழ்நாடு வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் ஐயப்ப பக்தர்கள் ஏராளமானோர் இந்த பூஜையில் கலந்து கொண்டனர்.
சபரிகிரி தர்மசாஸ்தா ஐயப்ப தேவா சங்காதிகர நமஹ. அன்னதான கைங்கரிய பூஜாதி. ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, 10ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, 11ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, 12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, படி சரணம் பொன்னையப்பா, 15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, 16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, 17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, 18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. திரு சுவாமியே சர்வமங்களதாயகரே பிரதான மூர்த்தியே அன்னதான பிரபு
இதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி வழியாக சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டன. இதனை தமிழ்நாடு வெள்ளாளர் முன்னேற்ற கழக அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் பரணி சந்துரு, மாவட்ட இளைஞரணி தலைவர் பிரபா, குறிச்சி விஜய், டவுன் ஹரி, வர்த்தகணி ராஜு உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வரும் 29ஆம் தேதி டவுன் லிட்டில் ஃபிளவர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 5000 நபர்களுக்காக மகா அன்னதான நிகழ்வும் நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ ஐயப்பா சேவா சங்கத்தினர் வெகு விமர்சையாக செய்திருந்தனர். சொல்லுங்க.
இன்று ஸ்ரீ ஐயப்பா தேவசங்கம் சார்பாக நெல்லையப்பர் ரத வீதியில திருநெல்வேலி வழியாக ஐயப்பன் கோயிலுக்கு மாலை அணிவித்து செல்கின்ற சபரிமலை சாமிகளுக்கு மாலை முதல் இரவு வரை அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்காங்க. சுமார் 53 ஆண்டுகள் ஸ்ரீ ஐயப்ப தேவசங்கம் சார்பாக வழங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த அன்னதானத்தை துவங்கி வைப்பதற்கு எனக்கு ஒரு அருமையான ஒரு பொன்னான வாய்ப்பை கொடுத்திருக்காங்க ஸ்ரீ ஐயப்ப தேவசங்கம். அதற்கு வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல திருநெல்வேலி மாவட்டம், தென் மாவட்டம் சாதிகளால் பிரிக்கப்பட்டு சாதி வெறிகள் நடக்குன்னு நினைக்காங்க. அதெல்லாம் தவறு. இன்னைக்கு சாதிகளை கடந்து இங்கு அனைத்து சமுதாயமும் எந்த மக்கள் மாலை அணிவித்து வந்தாலும் அவர்களுக்கு எந்த வேறுபாடும் இன்றி அனைவரும் அனைத்து சமுதாயத்தோட சப்போர்ட்டோட இந்த ஸ்ரீ தேவா ஐயப்ப தேவா சங்கம் வந்து வருட வருடம் மிக சிறப்பாக அன்னதானம் வழங்கி கொண்டு இருக்கிறாங்க. இதுதான் இது ஆன்மீக பூமி. இதை நெல்லையில் ஆளுகின்ற நெல்லையப்பர் ரத வீதியில் ஸ்ரீ ஐயப்ப தேவ சங்கம் வந்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கு. சுமார் 10,000 பேருக்கு மேலாக நேற்றைய தினம் மட்டும் 800 ஐயப்பன் கோயில் பக்தர்கள் அன்னதானம் சாப்பிட்டிருக்காங்க. இதே போல் தினமும் சுமார் 29ஆம் தேதி டிசம்பர் மாதம் மட்டும் 5000க்கு மேற்பட்ட ஐயப்பன் கோயில் சபரிமலை பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறார்கள் ஸ்ரீ ஐயப்ப தேவசங்கம் சார்பாக. இதை வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா நினைக்கலாம். இங்கு சாதி மதங்களுக்கெல்லாம் தாண்டி ஆன்மீகம் வழியாக ஒரு மனிதாபிமானத்தோடு இங்க மக்கள் அனைவரும் ஒன்று கூடிதான் இருக்கிறார்கள். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக ஸ்ரீ ஐயப்ப தேவ சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கு. ஸ்ரீ ஐயப்ப தேவ சங்கம் மேலும் மேலும் சிறக்க வேண்டும். வருடம் வருடம் ஐயப்பன் கோயிலுக்கு போகின்ற பக்தர்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கு என்பதுதான் இங்க ஆச்சரியம். அந்த நம்ம நெல்லையப்பர் கோயில் ரதவீதியிலே வருகின்ற அனைத்து ஐயப்பன் கோயில் பக்தர்களுக்கும் ஸ்ரீ ஐயப்ப தேவ சங்கம் சார்பாக அன்னதானம் வழங்கப்படுகிறது என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்லுங்க தலைவா.
சுவாமியே சரணமையப்பா. திருநெல்வேலி டவுன் சுவாமி சன்னதி தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப தேவா சங்கத்தின் 53வது ஆண்டு விழாவை முன்னிட்டு இந்த ஆண்டு திருநெல்வேலி வழியாக சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு தினசரி அன்னதானம் மாலை முதல் இரவு வரை தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதில் இன்று கார்த்திகை 13ஆம் தேதி இந்த அன்னதான நிகழ்வை துவக்கி வைப்பதற்காக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரர் பந்தல் ராஜா அவர்கள் இன்று துவக்கி வைத்தார்கள். இது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய டிசம்பர் 30ஆம் தேதி வரை இது தொடர்ச்சியாக நடைபெற வருகிறது. மேலும் டிசம்பர் 29ஆம் தேதி லிட்டில் ஃப்ளவர் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து 5000 நபர்களுக்கு மகா அன்னதானம் நடைபெற உள்ளது. எங்களுடைய நோக்கம் என்னவென்றால், திருநெல்வேலி வழியாக தமிழ்நாட்டிலிருந்து வரும் அனைத்து ஐயப்ப பக்தர்களும் உணவருந்தி செல்லும் வகையிலே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. நேற்றைய தினமெல்லாம் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 800 நபர்களுக்கு மேல் உணவருந்தி சென்றனர். கண்டிப்பாக இது ஐயன் அருளால் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து உணவு திருநெல்வேலி வந்தாலே அவர்கள் இங்கே உணவருந்தலாம் என்ற ஒரு எண்ணம் வர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் இதை செய்ய ஐயன் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைத்து ஐயப்ப பக்தர்களும் ஆன்மீக பெருமக்களும் எங்களுடைய அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.